Welcome to my channel. இந்த காணொளி கிடையாது, இது இது தமிழர்கள் பற்றியும் தமிழ் தலைவர்கள் பற்றியும் தமிழுக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் போராட்ட போராட்டம் நடத்திய வீரர்களின் ஒரு தொகுப்பு தான் இது. இந்த தொகுப்பை உங்களுக்கு வழங்குபவர்கள் S B O, School of Business Organisation. எஸ்பிஓவில் join பண்ணுங்கள், சிறந்த முறையில் earn பண்ணுங்கள். எஸ்பிஓ வந்து நமக்கு சிறந்த பிளாட்ஃபார்மாக அமைகிறது. பார்ட் டைமில் வேலை செய்து நாம் சம்பாதிக்க ஒரு சிறந்த நிறுவனமாக, நம்பிக்கையான நிறுவனமாக உள்ளது இன்று வரையில். இப்பொழுது தமிழர்கள் பற்றியும் தமிழை காக்க பாடுபட்ட வீரர்களை பற்றியும் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய தமிழ் நாகரிகம், தமிழர் பண்பாடு, தமிழர்களின் தியாகங்கள் அனைத்தையும் தற் தற்பொழுதுள்ள சமுதாயத்தினர் மறந்து வருகிறோம். இப்போது ஒரு சின்ன வீடியோ தொகு தொகுப்பு தான் இது. இந்த தொகுப்பில் நாம் ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரிந்து கொள்வோம் என்ற இதில் வந்து தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் எழுபத்தி ஆறு நாட்கள் தொடர்ந்து உண்ணாமல் உயிர் நீத்த பெருந்தமிழர் சங்கலிங்கனார். சங்கலிங்கனார் என்பவர் வந்து நம்ம தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றத்துக்காக எழுபத்தி ஆறு நாள் வந்து தொடர்ந்து உண்ணாமல் இருந்தார். அதாவது உயிர் நீத்த பெருந்தமிழர் ஆவார். ரெண்டாவது, தலைநகர் சென்னை ஆந்திராவிற்கு தர முயற்சித்த போது பல போராட்டம் போராட்டங்களை நடத்தி மீட்டு தந்த தமிழர் யாருன்னா ம பொ சிவஞானம். ம பொ சிவஞானம் என்பவர் வந்து நம்ம தலை தலைநகர் வந்து சென்னை, சென்னையை வந்து ஆந்திரா ஆந்திராவுக்கு தரக்கூடாது என பல போராட்டங்கள் நடத்தினார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களின் தாய்மண் குமரி மாவட்டம் கேரளவோ கேரளா கேரளாவோடு சேர்க்கப்படும் போது போராடி மீட்ட தமிழர். அதாவது நம்ம குமரி மாவட்டம் இருக்குங்களா, அந்த சைடு கேரளா ஒட்டின சைடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவோட சேர்க்கணும் அப்படின்னும் போது அது தமிழ்நாட்டுக்கு மட்டுமே சொந்தமானது அப்படின்னு அதுக்கு போராட்டம் நடத்தியவர் மார்ஷல் நேசமணி. இவ்வாறு நிறைய தலைவர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் போராடி தமிழை வளர்ப்போம் காப்போம் என்று நிறைய பேர் போராட்டம் நடத்தியிருக்காங்க. அதில் மூணு பேர் இதுதான் எனக்கு தெரிஞ்சது. அதனால் நான் இதை ஒரு வீடியோவை பகிர்ந்து உங்களுக்கு வெளியிடுகிறேன். எனக்கு இதுக்கு இது இதே மாதிரி நிறைய தமிழர்கள் போராட்டங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் ஒரு வீடியோ பதிவாக நான் வெளியிடுவேன். சரிங்களா? வாங்க, இந்த மூன்று தலைவர்களை பற்றி தான் எனக்கு இது வரைக்கும் தெரிஞ்சது. அதுக்கு முன்னாடி எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. இனி அதை தேடி கண்டுபிடிச்சி எந்தெந்த தலைவர்கள் எதற்காக போராட்டம் நடத்தியிருக்கார்கள், தமிழருக்காக எத்தனை பேர் உயிர் நீர்த்திருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். ஆனால் நம்ம இப்போ தமிழ் மறந்துட்டு மற்ற லாங்குவேஜுக்கு ஓடிட்டுருக்கோம். தமிழ் வந்து சிறந்த மொழி, செம்மொழி, அருமையான மொழி. எல்லா மொழியும் வந்து சீக்கிரத்தில் கற்றுக்கலாம். ஆனால் தமிழை வந்து கற்றுக்கணுன்னா வாய்ப்பே இல்லை, அதிகப்படியாக வாய்ப்பு இல்லை. அவ்வளோ பெரிய மொழி நம்ம தமிழ் மொழி தான். தமிழ்லேருந்து தான் எல்லா மொழிகளும் உருவாச்சுன்ற வரலாறும் இருக்கிறது. அதை சர்ச் பண்ணி உங்களுக்கு நான் தரேன். சர்ச்சுன்றதே இங்கிலீஷ் தான், இருந்தாலும் பழகிடுச்சு, என்ன செய்கிறது, வேறு வழி இல்லையே. வணக்கம்.